வணக்கம் மக்களே, 2026க்கான TNPSC annual plan வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. Group 4, Group 2, Group 1 எல்லா எக்ஸாமுமே இருக்கு. எடுத்தோடனே பாத்தீங்கன்னா நம்ம குரூப் 1 எக்ஸாம் தான் ஜூன் 23ஆம் தேதி நோட்டிபிகேஷன் விட்டு எக்ஸாம் பாத்தீங்கன்னா செப்டம்பர் 6ஆம் தேதி வந்து வைக்கிறாங்க. குரூப் 2 எக்ஸாம் பாத்தீங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் 11ஆம் தேதி நோட்டிபிகேஷன் விட்டு எக்ஸாம் பாத்தீங்கன்னா அக்டோபர் 25 வந்து வைக்கிறாங்க. குரூப் 4 பாத்தீங்கன்னா அக்டோபர் 6ஆம் தேதி நோட்டிபிகேஷன் விட்டு டிசம்பர் 20ஆம் தேதி தான் வந்து எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. ஓகேவா? நிறைய ஆஸ்பிரண்ட் வந்து நிறைய டவுட்லயே இருந்தாங்க. சார் வருமா சார், வராதா சார், எப்படியும் அடுத்த வருஷம் எலெக்ஷன்லாம் இருக்கு, வராது சார் அப்படிலாம் சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி டிஎன்பிஎஸ்சி சொல்லியிருக்காங்க, நாங்க வருஷம் வருஷம் எக்ஸாம் நடந்து கண்டக்ட் தான் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வருஷமும் எக்ஸாம் இருக்கு, மூணுமே இருக்கு. குரூப் 1 இருக்கு, குரூப் 2 இருக்கு, குரூப் 4மே இருக்கு. நமக்கு ப்ரிப்பரேஷன் பண்றதுமே ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. பாத்தீங்கன்னா இப்போ டிசம்பர் 20ஆம் தேதி தான் குரூப் 4 எக்ஸாமே சொல்லியிருக்காங்க. நமக்கு இன்னும் 2025 குரூப் டிசம்பர் 20 வரல, 2026 டிசம்பர் 20 தான் எக்ஸாமே. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு 1 இயர் வந்து கேப் இருக்கு. ஸோ நீங்க இன்னைக்கு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணா கூட அடுத்த வருஷத்துல போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இப்போ போன வருஷம் 2025ல பாத்தீங்கன்னா 140, 150, 180, 190 தான் சார் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா நீங்க இப்போ ஆரம்பிச்சா கூட கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர்ல கிளியர் பண்ணிடலாம். ஸோ ப்ரிப்பரேஷனை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. வராது இல்லை நான் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிங்கன்னா உங்களோட வெற்றியை நீங்க தள்ளி போறதுக்கான அர்த்தம் தான் இது. ஓகேவா? ஸோ டிஎன்பிஎஸ்சி சொன்ன மாதிரியே செஞ்சிருக்காங்க. நோட்டிபிகேஷன் அந்த தேதியில வந்துடும். டேட்டையும் லாக் பண்ணிட்டாங்க. இந்த தேதியில நீங்க தான் நம்ம எக்ஸாமுக்கு போறோம்னு சொல்லிட்டு டேட்டையும் லாக் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளோட வேலை ப்ரிப்பரேஷன் பண்றது தான். தொடர்ந்து படிச்சுட்டே இருப்போம். கண்டிப்பா 2026ல ஒரு போஸ்ட் வந்து தூக்கும். ஓகே, ஸோ அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.